நம்ம எல்லார் மேலேயும் நல்ல புரிஞ்சு எல்லாருக்கும் தெரிய வேண்டியது, எல்லார் மேலேயும் ஒரு பெரிய ஒரு அழைப்பு இருக்கு. சரிங்களா? தெய்வீக அழைப்பு. உங்களையும் என்னையும் தேவன் தெரிந்தெடுத்ததுன்னு ஒரு பெரிய நோக்கம் இருக்கு. அதை அப்படியே மனசுக்குள்ள போடுங்க, தூக்கி உள்ள ஆழத்துல போட்டுருங்க, விதைச்சிருங்க இந்த விதைய. உங்களை குறித்து என்ன குறித்து தேவனுக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்கு. நம்ம மேல பெரிய அழைப்பு இருக்கு. ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? உங்களுக்குன்னு தரிசனம் இருக்கு. ஆமென். ஆமா, தேவனுடைய அழைப்பும் தரிசனமும் நிறைவேறியே தீரும். ஓகே, சரி. அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்முடைய அழைப்பும் நம்முடைய தரிசனமும் நமக்கு சின்னது மாதிரி தெரியலாம். புரியுதுங்களா? உங்களுடைய இப்போ இன்னைக்கு உங்களுடைய சூழ்நிலையை நீங்கள் பார்க்கும்போது, உங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு, உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய நிலைமையை பார்க்கும்போது, உங்கள் கெப்பாசிட்டியை பார்க்கும்போது, சமுதாயத்தில் உங்கள் நிலைமையை பார்க்கும்போது, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்கள் நிலைமையை பார்க்கும்போது, சரிங்களா, உங்களை சுற்றி இருக்கிற அக்கம் பக்கத்தினர், உறவினர், சொந்த பந்தங்கள், இவங்க மத்தியில் உங்களுடைய நிலைமையை நீங்கள் பார்க்கும்போது, தேவன் உங்களை அழைச்சது அப்படி நம்புகிற மாதிரியே இருக்காது. தேவன் உங்கள் மேலே ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறாருங்கன்னா உங்களுக்கு நம்பவே முடியாது. என் மேலேயா, என்கிட்டயா, எனக்கா அப்படின்னு ஒரு டவுட்டே இருக்கும். சரிங்களா? ஆனால் நல்லா புரிஞ்சுவாங்க, தேவன் உங்கள் மேலே வச்சிருக்கிற அழைப்பு மிகப்பெரியது. உங்கள் மேலே என் மேலே வச்சிருக்கிற அழைப்பு, தேவன் உங்களுக்கு வச்சிருக்கிற தரிசனமும் பெருசு. உங்களை கொண்டு ஏதாகிலும் ஒன்று செய்யறதுக்காக அல்ல, சொல்லுங்க, உங்களை கொண்டு ஆமாம் பெரிய பெரிய காரியங்கள் செய்யணும்னு அவர் திட்டமாக இருக்கிறார். கையை தட்டி, ஆண்டவரே என்ன கொண்டு ஏதாகிலும் செய்யும் அப்படிலாம் இல்லை, ஏதாகிலும்லாம் இல்லை, சூஸ் பண்ணி வச்சிருக்கிறார், எக்கச்சக்கமாக வச்சிருக்கிறார், ஏதாகிலும்லாம் இல்லை. சொல்லுங்க, என்னை குறித்து தேவன் பெரிய பெரிய திட்டம் வச்சிருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். இந்த வார்த்தை அப்படியே உங்களுக்குள் ஆணித்தரமாய் பதிக்கப்படுவதா. உங்களை குறித்து ஏசப்பா பெரிய திட்டம் வச்சிருக்கிறார். பிரதர் சிஸ்டர், நீங்க சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கலாம். ஆமாம், உங்களை ஓவர்டேக் பண்ணி வேலையில் ஓவர்டேக் பண்ணி போகிறவங்கெல்லாம் போகட்டும். அவங்க என்ன சொல்றதுக்கு லோக்கல் பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறாங்க, போகிற வரைக்கும் போட்டு எவ்வளோ தூரம் போவாங்க, அடுத்து 2-3 ஸ்டாப்பில் வண்டி நிற்கும். நீங்கள் எண்டு டு எண்டில் போயிட்டுருக்கிறீங்க, பைபாஸ் ரைடரில் போயிட்டுருக்கிறீங்க. சரிங்களா? அந்த பஸ்ஸு போயிட்டே இருக்கும் நல்ல ஸ்பீடாக, அப்படி வெரைட்டி போவோம். திடீர்னு பார்த்தா ஒரு உள்ளே திரும்பிடும். இது என்னன்னு பார்த்தா ஊருக்குள்ளே போவோம். ஊருக்குள்ளே போய் அப்படியே காடு மேடெல்லாம் அப்படியே சுற்றி வந்து அது மேலே எந்திக்கிறதுக்குள்ளே நீங்கள் ஆமாம் எங்கே லேண்ட் ஆகணுமோ அங்கே போய் இறங்கிருவீங்க. ஏன்னா நீங்கள் பாயிண்ட் டு பாயிண்டில் போயிட்டுருக்கிறீங்க, எண்டு டு எண்டில் போயிட்டுருக்கிறீங்க. ஆமென். ஆமாம். அதனால் உங்கள் மேலே தேவன் வச்சிருக்கிற அழைப்பு மிகப்பெரிய. ஓகே, இன்னைக்கு சூழ்நிலையில் தேவனுடைய வார்த்தை, இன்னைக்கு நீங்கள் எந்த நிலையில இருந்தாலும் இதனை கேட்கிற உங்கள் காது பாக்கியம் உள்ளது. ஏசப்பா உங்களை குறித்து வச்சிருக்கிற அழைப்பு பெருசு, தரிசனம் பெருசு. சரிங்களா? ஓகே.